Hi hello, welcome to my channel. இன்னைக்கு சண்டே. காலையில் தூங்கி எந்திரிச்சு ஒரு 1 hour வந்து அப்படி இப்படின்னு போயாச்சு. அதுக்கப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்தாச்சு. நான் வந்து என்னோட முகத்துக்கு, இந்த அழகான முகத்துக்கு, சாரிங்க, என்னோட ஃபேஸ்க்கு நான் என்னென்ன வந்து ரொட்டீனாக ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிறது தான். புதுசாக எங்கள் வீட்டுக்கு வந்து ரொம்ப நாளாக சன்ஸ்க்ரீன் வந்து லோஷன் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அது இன்றைக்கி தான் முடிஞ்சுது. ப்ளஸ் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பாண்ட்ஸில் வந்து லைட் மாய்ஸ்சரைசர். நான் இதுக்கு முன்னாடி வந்து ஹைலூரானிக் ஆசிட் தான் போட்டுட்டு இருந்தேன். இப்போ வந்து என்னது மறந்துட்டேனே, லைட் மாய்ஸ்சரைசர் தான் போட போகிறேன். போட்டுட்ருக்கேன் ஒரு 1 வீக்காக. நல்லாவே ரிசல்ட் இருக்குது. ஒரு 1 வீக்காக வந்து மாய்ஸ்சரைசர் போடாமல் இருந்ததுனால ஃபேஸில் வந்து நிறைய சேஞ்சஸ் தெரியுது. அதனால கண்டினியூவாக மாய்ஸ்சரைசர் போடலாம். இப்போது சம்மருங்கிறதுனால ஃபேஸ் வந்து ரொம்ப டேமேஜ் ஆகும். ஸோ அதனால வந்து போடலாம், மாய்ஸ்சரைசர் போடலாம். நான் பாருங்க எப்படி சொல்லிட்டு இருக்கேன். இதோட ரேட்டு வந்து எவ்வளோன்னா, இது எவ்வளோ கிராம்னு சொல்லி நான் பார்க்கல. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 258. இந்த பாண்ட்ஸோட மாய்ஸ்சரைசர் ரேட் வந்து 258. இன்னொன்று வந்து சம்மர் எனக்கு வந்து சும்மாவே வெயில் வந்து ஒத்துக்காது. நான் ஒரு கலரில் இருப்பேன். வெயிலில் போயிட்டு வந்தாலே, அம்மா வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வயல்லாம் போயிட்டு வந்தாலே வந்து நான் ஒரு கலரில் மாறிடுவேன். ஸோ அதனால வந்து சன் மிராக்கிள் வாங்கியிருக்கேன். இது எதுலன்னு பார்த்தீங்கன்னா பாண்ட்ஸில் லைட் சன் மிராக்கிள் வாங்கியிருக்கேன். இதை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இதோட ரேட்டை பார்த்துட்டு எனக்கு லிட்ரலி ஹார்ட் அட்டாக்கே வந்துருச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இதோட ரேட்டு என்னை வந்து அப்படியே ஒரு எர்த்துக்காக் வந்த மாதிரி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு பயந்து போயிட்டேன். நியாசினமைட் SPF 55 niacinamide இருக்குது இது. ஐயோ என்னங்க நான் சொல்லுவேன், போயிட்டு வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் இதோட ரேட் என்னன்னு. சரி எடுத்து பார்க்கலான்னா 325 ருபீஸ் இந்த சன்ஸ்க்ரீனோட லோஷனோட சன்ஸ்க்ரீன் அதோட ரேட்டு. ஸோ ஓகே பரவாயில்ல, நம்ம வந்து உடம்புக்கு உள்ளுக்கு எவ்வளோ எடுத்துக்கிறோம், ஃப்ரூட்ஸாக இருக்கட்டும், பழமாக இருக்கட்டும், கறி மீனாக இருக்கட்டும், நம்மளோட அவுட்டர் ஃபேஸ்க்கும் வந்து ஏதாவது ஒன்று போடணும். அதனால தான் பாண்ட்ஸில் வாங்கியிருக்கேன். நான் இதுக்கு முன்னாடிலாம் வந்து லாக்மேல தான் போட்டுட்ருப்பேன். இப்போ தான் பாண்ட்ஸ் வாங்கியிருக்கேன். Skin Institute Sun Miracle protect and bright niacinamide light sunscreen இதுதான் வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்து பார்த்து யூஸ் பண்ண போகிறேன். நான் எவ்வளோ எடுக்கிறேன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள், தெரியுதோ? அவ்வளோதான், இது மட்டும் தான் நான் எடுக்க போகிறேன். Because money is so important in my life.
அதனால எதுலெல்லாம் வந்து நம்ம மீதி பிடிக்கலாம், எதுலெல்லாம் காசை மிச்சம் பிடிக்கலாங்கிறது நம்மக்கிட்ட தான் இருக்குது. ஸோ சன்ஸ்க்ரீன் லோஷன் வந்து இப்போ அப்ளை பண்ணிக்க போகிறேன். அப்ளை பண்ணியாச்சு. அப்ளை பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் சூரியனுக்கே போயிட்டு வரலாம். எல்லாரும் நிலாக்கு தான் போயிட்டு வந்தாங்க, சூரியனுக்கே போயிட்டு வரலாம். பான்ஸ் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இதை வந்து நான் எந்த ப்ரொமோஷனும் கிடையாது. இது நான் என்னோட ஓன் பர்பஸ்க்கு தான் வாங்கினேன், காசு கொடுத்து தான் வாங்கினேன். சொல்கிறது வந்து என்ன, எதுக்குனால இது வந்து ரொம்ப ப்ரௌடாக சொல்கிறேன்னா, உண்மையாகவே இது நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இதில் சின்னது தான் நான் வாங்கி ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த வாட்டி தான் கொஞ்சம் காஸ்ட்லியாக, கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இதை வாங்கியிருக்கேன். ஸோ இன்றைக்கி சண்டே வந்து டிஃபன் என்ன, லஞ்ச் என்னன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் வீட்டில் கஞ்சி, கஞ்சி கூட கத்திரிக்காய் வறுவல்.
ஓகே, அவங்களோட கமெண்ட்ஸ்லேயே தெரியும், தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு எதனால அந்த 70 அப்படின்ட்டு.
காலையில் க்ளீனிங் வேலையெல்லாம் முடிச்சுட்டு பழைய கஞ்சி குடிக்கல, சுட சுட கஞ்சி குடிக்கிறோம்.
ஃபைனல் ரிசல்ட்டுக்காக வெயிட்.
சுட கஞ்சி குடிக்கிறோம்.
Okay, ஆல்ரெடி.
இன்னைக்கு சாருக்கு துவையல் இல்லையா? ஒரு வழியாக காலையில் கஞ்சி குடிச்சு முடிச்சுட்டு ரிலையன்ஸ் கிளம்பியாச்சு. எதுக்காக ரிலையன்ஸ் போயிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விண்டோ ஷாப்பிங் பண்ணுவேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். விண்டோ ஷாப்பிங் பண்ணுறதோட கொஞ்சமாக வந்து க்ராசரி வாங்க வேண்டியது இருந்தது. அதை அப்படியே வாங்கிட்டு விண்டோ ஷாப்பிங் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு எது என்னென்ன ரேட்டில் நம்மளுக்கு வந்து ஈஸியாக கம்மியான ரேட்டில் இருக்குன்னு பார்க்கலான்ட்டு அப்படியே போயிட்டு பில்லை போட்டுட்டு கிளம்பியாச்சு. எங்கன்னா மீன் வாங்க போகிறோம். இந்த மீனோட ரேட் வந்து எவ்வளோ இருக்கும்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பின்னாடி நான் ரேட்டையுமே நான் சொல்லுறேன். இந்த மீன் வந்து கவலை மீன் வாங்கியிருந்தேன், காணாங்கத்தா இறால் தான் வாங்கியிருந்தேன். சூப்பராக இருந்தது. இதை க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே இடுப்பு வலி தாங்க முடியலப்பா. ஒரு வழியாக மீனெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இந்த மீன் வந்து எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஷாக் ஆகிடாதீங்க. ஜஸ்ட் 300 ருபீஸ் தான். 340 ருபீஸ் இது. இது வந்து என்னோடய ஃபேவரட், ஆல் டைம் ஃபேவரட். இந்த மீன் வந்து கவலை மீன். இதோட ரேட் வந்து கிலோவே 100 ருபீஸ் தான். நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மீன்ஸ் ஹாஃப் கிலோ தான் வாங்குவேன். இந்த வாட்டி 1 கிலோ வாங்கியிருக்கேன். சூப்பராக இருக்குது, நல்லாவே தெரியுதா? நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இந்த எறா வந்து half kilo 140 rupees. Half kilo 140, 1 kilo வந்து 280. ஹாஃப் கிலோவே எங்களுக்கு அதிகம்தான். இந்த மீன் காணாங்கத்தை. காணாங்கத்தை வந்து 3 மீன் வாங்கினேன். 3 மீன் எவ்வளோன்னா ஹாஃப் கிலோ. இதுவுமே 100 ரூபா தான். இதை வறுத்துட்டு இதை குழம்பு வச்சிடலாம். இந்த மீன் பிடிக்காத ஒரு ஆளுக்காக இந்த எறா இதை வந்து தொக்கு மாதிரி வச்சிடலான்ட்டு. அது யாருன்னா என் பையன்தான். அவனுக்காக தான் இப்போ செய்ய போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மீன் குழம்பு வச்சுட்டு ப்ரான் தொக்கு பண்ணிட்டு இது 2 மீன் தான் வறுக்க போகிறேன். இது 2 மீன் எங்கள் 2 பேர்த்துக்கு போதும். மீதியை வந்து எடுத்து ஸ்டோர் பண்ணிட போகிறேன். இது எப்போன்னா வெனஸ்டே தேர்ஸ்டே அந்த மாதிரி செஞ்சுக்கலான்னு இப்போ இந்த ஃப்ரிட்ஜில் நல்லாவே ஏர்டைட் வச்சு ஸ்டோர் பண்ண போகிறேன். இப்போ குழம்பு வந்து கொதிச்சிட்ருக்குது. ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். நல்ல சூப்பராக கெட்டியாக சல சல சலன்னு கொதிச்சிட்ருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் ஆல் டைம் ஃபேவரட் மாங்காய். மாங்காய்னாலே மீன் குழம்பு தான் ஞாபகம் வரும். ஸோ இப்போ கையோட மாங்காய் போட்ட உடனே வந்து மீனையும் போட்டுக்கலாம். அப்போ தான் மீன் வேகிறதுக்கும் மாங்காய் வேகவும் கரெக்டாக இருக்கும். நம்ம மீன் போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விட மாட்டோம். ஸோ இப்போ இது வந்து ரொம்ப கிண்டாமல் எல்லாரும் இந்த குழம்புல குளிக்கிற மாதிரி, எல்லா மீனும் இந்த குழம்புல குளிக்கிற மாதிரி பண்ண போகிறேன். சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. மீன் வறுவல் ரெடி ஆகிட்டு இருக்கு. காணாங்கத்த மீன் வாங்கி புள்ள. மீன் ஃப்ரை வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. காணாங்காத்த மீன். அப்படியே சைடில் பார்த்தீங்கன்னா ப்ரான் தொக்கு, எறா தொக்கு, முருங்கைக்காய் போட்டு செஞ்சு பாருங்க. ஆஹா, ஸ்மெல்லு ஊரே கூட்டும். அப்படி ஒரு ஸ்மெல் அடிக்கும். முருங்கைக்காய் போட்டு எறா தொக்கு வச்சு பாருங்க, செம்மையாக இருக்கும். இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஃபிஷ் ஃப்ரை ஆனதும் சாப்பிட வேண்டியது தான். வீடியோ எடுக்கும்போது தான் சூப்பராக மீன் வறுத்து எறா தொக்கு வச்சுட்டு ரைஸு, இப்போ மாங்காவோட குழம்பு, மாங்காய் போட்ட குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சண்டே சமையல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பசி எடுத்துக்கிச்சு. ஆல்ரெடி 2:30 ஆயிடுச்சு. நான் சாப்பிட போகிறேன். வாங்க நீங்கள் எல்லாரும் போய் சாப்பிடுங்க. சண்டே சமையல் சூப்பராக ரெடி ஆயாச்சு. எனக்கு ரொம்ப பசிக்குது. நான் சாப்பிட போகிறேன். நீங்களும் போய் சாப்பிடுங்க.
464 அதை வச்சு பாரு.
Super taste.